பேய் சிரிப்பு இளவரசரும் யானை மீது ஏறி சென்ற பிறகு பின் தங்கியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை நாமும் நேயர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று சேனாதிபதி கூச்சலிட்டதை கேட்டு மற்றவர்களும் அப்படியே முதலில் நம்பினார்கள் யானையை பின்தொடர்ந்து குதிரைகளை வேகமாக விட்டுக்கொண்டு கொண்டு போக பார்த்தார்கள் ஆனால் அது இயலுகிற காரியமாய் இல்லை யானை இரவு துறையை அடைந்ததும் அவர்களுடைய பிரயாணம் தடைபட்டு விட்டது வழக்கம்போல் எல்லோருக்கும் முதலில் சென்ற வந்தியத்தேவனுடைய குதிரை அக்கடல் துறையில் இறங்கி பாய்ந்து சேற்றில் அகப்பட்டு கொண்டது மிக்க சிரமப்பட்டு அதை வெளியேற்றினார்கள் ஆனாலும் இனி பிரயாணத்துக்கு தகுதியில்லை என்று ஏற்பட்டது சேனாதிபதி பூதி விக்ரமகேசரி இன்னது செய்வதென்று தெரியாமல் தலையில் தலையில் அடித்து கொண்டாள் என் வாழ்க்கையில் இம்மாதிரி தவறு செய்ததில்லை எல்லோரும் சும்மா நிற்கிறீர்களே என்ன செய்யலாம் இளவரசரை எப்படி காப்பாற்றலாம் யாருக்காவது யோசனை தோன்றினால் சொல்லுங்கள் என்றார் அப்போது ஆழ்வார்க்கடியான் முன்வந்து சேனாதிபதி எனக்கு ஒன்று தோன்றுகிறது சொல்லட்டுமா சொல்வதற்கு நல்ல நேரம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாயா சீக்கிரம் சொல் இளவரசர் சென்ற யானைக்கு உண்மையில் மதம் பிடிக்கவில்லை என்ன உளறுகிறாய் பின்ன யாருக்கும் மிதம் மதம் பிடித்தது உனக்கா ஒருவருக்கும் மதம் பிடிக்கவில்லை தாங்கள் வேண்டுமென்று பிரயாணத்தை தாமதப்படுத்துகிறீர்கள் என்ற சந்தேகம் இளவரசருக்கு உண்டாகிவிட்டது அதனால் தம்மை விட்டு பிரிந்து போவதற்காக யானையை அடித்து தூண்டிவிட்டு வேகமாக போய்விட்டார் யானையை பழக்கும் வித்தையின் சகல ரகசியங்களையும் அறிந்தவர் இளவரசர் என்பதுதான் நம் எல்லோருக்கும் தெரியுமே இது உண்மையாயிருக்கும் இருக்கும் என்ற சேனாதிபதிக்கும் பட்டது அவர் உள்ளம் நிம்மதி அடைந்தது சரி அப்படியே இருக்கட்டும் ஆனாலும் நாம் தொண்டை மாநாட்டின் முகத்வாரத்துக்கு போய் சேர வேண்டும் அல்லவா அங்கே நடப்பது என்ன என்றாவது தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா போக வேண்டியதுதான் கடற்களியின் ஓரமாக சென்று எங்கேயாவது படகு கிடைத்தால் அதில் ஏறிக்கொண்டுதான் கடந்தாக வேண்டும் அல்லது பார்த்திபேந்திர பல்லவரின் கப்பல் வரும் வரையில் காத்திருக்கலாம் வைஷ்ணவரே நீர் பொல்லாதவர் இளவரசரிடம் இப்படி ஏதாவது சொல்லிவிட்டீர் போல் இருக்கிறது சேனாதிபதி இந்த பிரயாணம் கிளம்பியதிலிருந்து நான் இளவரசருடன் பேசவே இல்லை இதன் பிறகு அவர்கள் அந்த கடற்சுளியின் ஓரமாக கிழக்கு நோக்கி சென்றார்கள் நேயர்கள் இலங்கை தீவின் வட பகுதியின் இயல்பு எத்தகையது என ஒருவாறு அறிந்திருக்கலாம் இலங்கையின் வடக்கு முனை பகுதிக்கு அந்நாளில் நாகத்வீபம் என்று பெயர் நாகத்வீபம் அந்த பகுதியையும் இலங்கையின் மற்ற பெரும் பகுதியையும் இருபுறத்திலிருந்தும் கடல் உட்புகுந்து பிரித்தது ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்லும்படியாக கடற்களி மிக குறுகியிருந்த இடத்துக்கு யானை இரவு துறை என்று பெயர் சில சமயம் இத்துறையில் தண்ணீர் இருக்கும் அப்போது சுலபமாக இறங்கி நடந்து செல்லலாம் மற்ற சமயங்களில் அதை கடப்பது எளிதென்று படகுகளே தான் போ கடக்க வேண்டும் அந்த சமயத்தில் இலங்கை கடற்கரையோரமாக இருந்த படகுகள் எல்லாம் பெரும்பாலும் மாதோட்டத்துக்கும் திரிகோணமலைக்கும் சென்றிருந்தன என்றாலும் தப்பி தவறி எங்கேயாவது ஒன்றிரண்டு படகுகள் இருக்கலாம் என்று எண்ணி சேனாதிபதி முதலியவர்கள் பார்த்து கொண்டே சென்றார்கள் கடைசியாக மீன்பிடிக்கும் பிடிக்கும் வளைஞனுடைய சிறிய படகு ஒன்று சிக்கியது அதில் படகோட்டி ஒருவனை இருந்தான் அவனும் முதலிலே வரமாட்டன் என்று தகராறு செய்தான் கேட்கிறவர் சோழ நாட்டு சேனாதிபதி என்று தெரிந்து கொண்டு சம்மதித்தான் படகில் ஏறி கடல் கால்வாயை கடந்தார்கள் ஆனால் பிறகு எப்படி தொண்டை மாநாட்டின் முகத்வாரத்தை அடைவது காட்டு வழியில் நடந்து போய் சேர்வது சுலபம் அன்று அதிக நேரமும் ஆகும் ஆகையால் அதே படகை உபயோகித்து கீழே கடற்கரையோரமாகவே சென்று தொண்டை மாநாட்டின் சங்கமத்தை அடைவதென்று தீர்மானித்தார்கள் நள்ளிரவு வரையில் படகுக்காரன் கடலோரமாக படகு விட்டு கொண்டு சென்றான் அதற்கு பிறகு அவன் கலைத்து விட்டான் மற்றவர்கள் உதவி செய்வதாக சொல்லியும் பயனில்லை இனி அடிக்கடி திசை திரும்ப வேண்டும் மூளை முடுக்குகளும் கற்பாறைகளும் அதிகம் பாறையில் மோதினால் படகு உடைந்து சுக்குநூறாகிவிடும் இனி பொழுது விடிந்துதான் படகு செலுத்த முடியும் சேனாதிபதி முதலியவர்களும் களைப்படைந்து போயிருந்தார்கள் ஆகையால் கரையில் இறங்கி தோப்பு ஒன்றில் படுத்தார்கள் வந்தியத்தேவனுக்கு இது ஒன்றும் பிடிக்கவில்லை அவன் ஆழ்வார்க்கடியானோடு சண்டை பிடித்தான் எல்லாம் உன்னால் வந்த வினைதான் என்றான் என்னால் என்ன இப்போது வந்தது ஆழ்வார்க்கடியான் கேட்டான் நீ ஒன்றையும் மனம் விட்டு சொல்லுவதில்லை கடம்பூரிலிருந்து நானும் பார்த்து கொண்டு தான் வர்றேன் கொஞ்சம் சொல்வது போல் சொல்கிறாய் பாதி செய்தியை ரகசியமாக வைத்துக்கொள்கிறாய் இளவரசர் யானை மேல் ஏறியதன் நோக்கம் உனக்கு தெரிந்திருக்கிறதே அதை என்னிடம் முன்னமே சொல்லியிருந்தால் நானும் அந்த யானையின் மேல் ஏறி இருப்பேன் அல்லவா இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடிப்பிடித்த இளவரசரை இப்போது கை நழுவ விட்டு விட்டோமே பழையாறைக்கு போய் இளைய பிராட்டியிடம் என்ன சொல்வது என்றான் வந்தியத்தேவன் ஓலையை கொடுத்ததும் உன் கடமை தீர்ந்து விட்டது இன்னும் என்ன என்றான் ஆழ்வார்க்கடியான் அதுதான் இல்லை இளவரசரை இளைய பிராட்டியிடம் கொண்டு போய் சேர்த்து பிறகுதான் என்னுடைய கடமை தீர்ந்ததாகும் நீயே அதற்கு குறுக்காயின் குறுக்கே நிற்பாய் போல் இருக்கிறதே இல்லையப்பா இல்லை நான் குறுக்கே நிற்கவில்லை நாளைக்கே நான் சேனாதிபதியிடம் விடை பெற்று கொண்டு என் வழியே போகிறேன் உன் காரியம் முடிந்து விட்டது இளவரசரை பிடித்து விட்டது என்று போக பார்க்கிறாயாக்கும் உன் பேரில் எனக்கு எப்போதுமே கொஞ்சம் சந்தேகம் இருந்தது இப்போது அது உறுதியாகிறது இவ்விதம் அவர்கள் சிறிது நேரம் சண்டை பிடித்து கொண்டிருந்த பிறகு தூங்கி போனார்கள் நன்றாக களைத்திருந்தபடியால் அடித்து போட்டவர்களைப் போல் தூங்கினார்கள் பளபளவென்று பொழுது விடியும் சமயத்தில் படகு வழிக்கும் சத்தம் கேட்டு ஆழ்வார்க்கடியான் முதலில் விழித்து கொண்டான் அவன் எதிரே தோன்றிய காட்சி அவனை திடுக்கிட செய்தது கடலில் கொஞ்ச அப்பால் பாய்மரம் விரித்த மரக்களம் ஒன்று நின்று கொண்டிருந்தது அது பயணப்படுவதற்கு ஆயத்தமாக நின்றதாக நன்கு தெரிந்தது அந்த மரக்களத்தை நோக்கி கரையிலிருந்து ஒரு படகு போய்க்கொண்டிருந்தது அதில் படகுக்காரனை தவிர மூன்று மற்ற மூன்று பேர் இருந்தார்கள் அந்த படகு முதல் நாள் மாலை தங்களை ஏற்றி வந்த படகுதான் என்று தெரிந்து கொள்ள ஆழ்வார்க்கடியானுக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை அந்த மரக்கலம் எங்கே இருந்து திடீரென்று கிளம்பிற்று என்பதையும் அவன் விரைவிலேயே யூகித்து கொண்டான் அவர்கள் படுத்திருந்த இடத்துக்கு பக்கத்தில் கடல் பூமிக்குள் குடைந்து சென்றிருந்தது மரங்கள் அந்த இடத்தை ஓரளவு மறைத்திருந்தன அந்த குடாவிலேதான் அம்மரக்கலம் நின்றிருக்க வேண்டும் பொழுது விடிந்ததும் புறப்பட்டிருக்க வேண்டும் அந்த மரக்கலம் யாருடையது எங்கிருந்து வந்தது எங்கே போகிறது படகு எதற்காக கப்பலை நோக்கி போகிறது அதில் இருப்பவர்கள் யார் இவ்வளவு கேள்விகளும் ஆழ்வார்க்கடியானுடைய மனதில் மின்னலைப் போல் தோன்றி மறைந்தது சேனாதிபதி சேனாதிபதி எழுந்திருங்கள் என்று கூவினான் சேனாதிபதியும் வந்தியத்தேவனும் மற்ற இரு வீரர்களும் திடுக்கிட்டு விழித்தார்கள் முதலில் கடலில் நின்ற பாய்மரக் கப்பல் அவர்கள் கண்ணில் தென்பட்டது சேனாதிபதி ஓ அது சோழ நாட்டு கப்பல்கள் தான் பழுவேட்டரையர்கள் அனுப்பிய கப்பலாகவே இருக்கலாம் இளவரசர் ஒருவேளை அதில் போகிறாரோ என்னமோ ஐயோ தூங்கி போய்விட்டோமே என்ன பிசகு செய்தோம் என்றார் பிறகு படகு எங்கே போய் கப்பலை பிடிக்க முடியுமா என்று பார்க்கலாம் என்றார் அதற்குள் படகு சென்று கொண்டிருப்பதும் அவர் கண்ணில் படவே அடடே அதோ போகிறது நாம் வந்த படகல்லவா அதில் ஏறி போகிறவர் யார் அடே படகுக்காரா நில் நில் என்று இறைந்தார் படகுக்காரனின் காதில் விழுந்ததோ என்னமோ தெரியாது அவன் படகை நிறுத்தவில்லை மேலே செழித்து கொண்டு போனான் இதையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டு கொண்டும் இருந்த வந்தியத்தேவன் அந்த கப்பலில் இளவரசர் போகிறார் என்று சேனாதிபதி கூறியது அவன் செவி வழியாக புகுந்து மனதில் பதிந்தது அதற்குப் பிறகு வேறு எந்த நினைவிற்கும் அவன் மனதில் இடம் இருக்கவில்லை அவன் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி தான் ஏதேனும் சந்தேகம் உண்டா அவன் கால்களுக்கு கட்டளை இட வேண்டிய அவசியம்தான் உண்டா இல்லவே இல்லை அடுத்த நிமிஷத்தில் அவன் கடலில் பாய்ந்து இறங்கினான் அலைகளை தள்ளிக்கொண்டு அதிவேகமாக சென்றான் நல்ல வேளையாக கடலோரத்தில் அங்கே தண்ணீர் அதிகம் இல்லை ஆகையால் அதி சீக்கிரத்தில் வெகு தூரம் போய்விட்டான் படகின் அருகிலும் சென்று விட்டான் தண்ணீரில் ஆழம் திடீரென்று அதிகமாகிவிட்டது தத்தளிக்கும் நிலைமை ஏற்பட்டது ஐயோ நான் முழுகிச் சாக போகிறேன் என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தினான் படகில் யாரோ சிரிக்கும் சத்தம் கேட்டது பிறகு சிலர் பேசும் குரல்களும் கேட்டது படகு நின்றது படகுக்காரன் குனிந்து கை கொடுத்தான் வந்தியத்தேவன் படகில் ஏறி உட்கார்ந்தான் படகு மேலே சென்றது படகில் இருந்தவர்களை வந்தியத்தேவன் ஆராய்ந்து பார்த்தான் ஒருவன் தமிழ்நாட்டானே அல்ல அரபு நாட்டான் போல காணப்பட்டான் அவன் எப்படி இங்கு வந்தான் என்று வியப்புடன் மற்ற இருவரையும் பார்த்தான் அவர்கள் முகத்தில் பாதியை மறைத்து முண்டாசு கட்டி கொண்டிருந்தார்கள் ஆனாலும் தமிழ் என்று தெரிந்தது அது மட்டுமன்று பார்த்த முகங்களாகவும் காணப்பட்டன அங்கே இங்கே பார்த்தோம் இவர்களை ஆஹ் நினைவு வருகிறது பார்த்திவேந்திர பல்லவனுடன் தம்பளையிலிருந்து திரும்பி வந்தார்கள் அல்லவா இவர்கள் ஆழ்வார்க்கடியான் இவர்களை தானே இளவரசரை கொல்ல வந்தவர்கள் என்று சொன்னான் ஓஹோ இவர்களில் ஒருவனை வேறொரு இடத்தில் கூட பார்த்திருக்கிறோமே மந்திரவாதி ரவிதாசன் அல்லவா இவன் ஆந்தை கத்துவதைப் போல் கத்துவிட்டு பழுவூர் ராணியை பார்க்க வந்தான் அல்லவா இவன் சரி சரி இளவரசன் கப்பலில் இருப்பது தெரிந்துதான் இவர்கள் அதில் ஏறிக்கொள்ளப் போகிறார்கள் ஆகா இளவரசர் போகும் வழியில் இது இதுவோர் அபாயமா நாம் அவசரமாக ஓடி வந்து இந்த படகை பிடித்து ஏறியது எவ்வளவு நல்லதாய் போயிற்று படகு போய் கொண்டிருந்தது மரக்களத்தை நெருங்கி கொண்டிருந்தது படகில் இருந்தவர்கள் மௌனம் சாதித்தார்கள் வந்தியத்தேவனால் மௌனத்தை பொறுக்க முடியவில்லை பேச்சு கொடுத்து பார்க்க விரும்பினான் நீங்கள் எங்கே போகிறீர்கள் தெரியவில்லை அதோ நிற்கும் கப்பலுக்கு போகிறோம் என்றான் மந்திரவாதி பாதி மூடி இருந்த வாயினால் அவன் பேசிய குரல் பேயின் குரலை போல் இருந்தது கப்பல் எங்கே போகிறது அது கப்பலுக்கு போன பிறகு தெரிய வேண்டும் என்றான் ரவிதாசன் மறுபடியும் படகில் மௌனம் குடிகொண்டது வெளியில் கடலின் ஓங்கார நாதம் சூழ்ந்தது இப்போது மந்திரவாதி ரவிதாசன் மௌனத்தை கலைத்தான் நீ எங்கே அப்பா போகிறாய் நானும் கப்பலுக்கு தான் போகிறேன் என்றான் வந்தியத்தேவன் கப்பலுக்கு போய் பிறகு எங்கே போவாய் அது கப்பலில் ஏறிய பிறகுதான் தெரிய வேண்டும் என்று பாடத்தை திருப்பி படித்தான் வந்தியத்தேவன் படகு கப்பல் அருகில் சென்றது மேலே இருந்து ஒரு ஏணி கீழே இறங்கியது அதில் ஒவ்வொருவராக ஏறி சென்றார்கள் ஏணி மேலே போவதற்குள் வந்தியத்தேவன் அதில் தொத்தி கொண்டான் கப்பலின் மேல் தளத்தில் ஏதோ பேச்சு கேட்டது அவனுக்கு புரியாத பாஷையாக துணித்தது வந்தியத்தேவன் இன்னும் துரிதமாக ஏணியின் மீது ஏறி கப்பலின் தளத்தில் குதித்தான் குதித்தவுடனே எங்கே இளவரசர் என்று இறைந்து கொண்டு சுற்றும் பார்த்தான் சுற்றிலும் அவன் பார்த்த காட்சி அவனுடைய இரும்பு நெஞ்சத்தையும் சிறிது கலக்கிவிட்டது அவனை சுற்றிலும் பயங்கர ரூபமுள்ள அரபு நாட்டு மனிதர்கள் நின்றார்கள் ஒவ்வொருவனும் ஒரு ராட்சதன் போல தோன்றினான் எல்லோரும் அவனை வெறித்து பார்த்து கொண்டு நின்றார்கள் அவனுடைய கேள்விக்கு யாரும் பதில் சொல்லவில்லை ஏதோ பெரிய தவறு செய்து விட்டோமே என்ற உணர்ச்சி வந்தியத்தேவன் உள்ளத்தில் உதித்தது இது சோழ நாட்டு கப்பல் அல்ல இருக்க முடியாது அதில் உள்ளவர்கள் தமிழ் மாலுமிகள் அல்ல பெரிய பெரிய குதிரைகள் விற்பதற்காக கொண்டு வரும் அரபு நாட்டு மனிதர்கள் இந்த கப்பலில் இளவரசர் இருப்பது இயலாத காரியம் அவசரப்பட்டு வந்து ஏறிவிட்டோம் தப்பி செல்வது எப்படி கப்பல் ஓரத்தில் நின்று குனிந்து பார்த்தான் படகு போய்கொண்டிருந்தது படகுக்காரா நிறுத்து என்று கூவிக்கொண்டு கடலில் குதிக்கப் போனான் அச்சமயம் ஒரு வஜ்ரத்தை நிகர்த்த கை பின்னாலிருந்து அவனுடைய குரல் வலையை பிடித்தது ஓர் இழுப்பு வந்தியத்தேவன் கப்பல் தளத்தின் மத்தியில் வந்து விழுந்தான் அவனுக்கு உக்ர ஆவேசம் வந்துவிட்டது குதித்து எழுந்து அவனை தள்ளி அவனது முகவாய்க்கட்டையில் ஓங்கி ஒரு விட்டான் அந்த ஆறடி உயரமுள்ள அரேபியன் தனக்கு பின்னால் நின்றவனையும் கொண்டு படார் என்று விழுந்தான் வந்தியத்தேவனுக்கு பின்னால் பயங்கரமான உருமல் சத்தம் கேட்டது நல்ல சமயத்தில் திரும்பி பார்த்தான் இல்லாவிட்டால் அவன் முதுகில் கத்தி பாய்ந்திருக்கும் திரும்பிய வேகத்தோடு கத்தியை தட்டிவிட்டான் அது டனார் என்ற சத்தத்துடன் கப்பலில் விழுந்தது அங்கிருந்து தெரித்து பாய்ந்து கடலில் விழுந்து மறைந்தது மறுகணம் வந்தியத்தேவன் நாலாபுரம் இருந்தும் பலர் வந்து பிடித்தார்கள் பிடித்தவர்கள் புரியாத பாஷையில் ஏதேதோ பேசினார்கள் அவர்களுடைய தலைவன் அதிகார குரலில் கட்டளையிட்டான் உடனே மணி கயிறு கொண்டு வந்தி வந்து வந்திய தேவனுடைய கால்களையும் கைகளையும் கட்டினார்கள் கைகளோடு உடம்போடு சேர்த்து பிணைத்தார்கள் பின்னர் நாலு பேராக அவனை தூக்கி கொண்டு கீழ்தளத்துக்கு போனார்கள் போகும்போதெல்லாம் உதைத்து திமிரி விடுவித்து கொள்ள வந்தியத்தேவன் முயன்றான் அவன் முயற்சி பழிக்கவில்லை கப்பலின் த அடிதளத்திலிருந்து கொண்டு போய் அங்கே அடுக்கியிருந்த மரக்கட்டைகளின் மீது அவனை படார் என்று போட்டார்கள் அந்த கட்டைகளில் ஒன்றோடு சேர்த்து கட்டிவிட்டு மேலே சென்றார்கள் கப்பல் அப்படியும் இப்படியும் அசைந்து ஆடிற்று கப்பல் தன் பிரயாணத்தை தொடங்கிவிட்டது என்று வந்தியத்தேவன் அறிந்தான் கப்பல் ஆடிய போது மரக்கட்டைகள் அவன் மீது உருண்டு விழுந்தன அவற்றை விலக்கிக் கொள்ள முடியாமல் அவனுடைய கைகள் கட்டப்பட்டிருந்தன இந்த முறை மட்டும் தப்பி பிழைத்தால் இனி அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்வதில்லை ஆழ்வார்க்கடியானை போல் ஆழ்ந்து யோசித்த பிறகே செய்ய வேண்டும் என்று வந்தியத்தேவன் மனதில் எண்ணிக்கொண்டான் அச்சமயம் பேய் சிரிப்பு போன்ற சிரிப்பு சத்தம் அருகில் கேட்டது வந்தியத்தேவன் மிக சிரமத்துடன் சற்று முகத்தை திருப்பி பார்த்தான் அங்கே மந்திரவாதி ரவிதாசன் நின்று கொண்டிருப்பதை கண்டான் இதுவரை மந்திரவாதியின் முகத்தில் பாதியை மறைத்து கொண்டிருந்த துணி இப்போது நீக்கப்பட்டிருந்தது அப்பனே அந்த சோழர் குளத்து புலியை தேடிக்கொண்டு வந்தேன் புலி அகப்படவில்லை ஆனால் வானர் குலத்து நரியாகிய நீ அகப்பட்டு கொண்டாய் அந்த வரைக்கும் அதிர்ஷ்டம்தான் மேற்கூறிய நிகழ்ச்சிகளில் வந்தியத்தேவன் படகில் ஏறிச் சென்ற வரையில்தான் கரையில் இருந்தவர்கள் பார்த்தார்கள் மரக்கலத்துக்குள்ளே நடந்தது இன்னவென்பது படகோட்டி சென்றவனுக்கே தெரியாது அவன் உடனே திரும்பி கரைக்கு வந்து சேர்ந்தான் சேனாதிபதி முதலியவர்கள் படகில் ஏறிக்கொண்டார்கள் இனி அந்த மரக்கலத்தை தொடர்ந்து போய் பிடிக்க முடியாது என்ற தீர்மானத்துக்கு அவர்கள் வந்திருந்தார்கள் ஆகையால் தொண்டை மாநாட்டின் சங்கமத்துக்கு போய் பார்க்க அவர்கள் எண்ணினார்கள் இன்னொரு கப்பல் அங்கே இருக்கலாம் அதில் ஒருவேளை இன்னும் இளவரசர் இருக்கலாம் எப்படியும் ஏதாவது செய்தியாவது கிடைக்குமல்லவா படகுக்காரனை கேட்டு பார்த்தார்கள் அவனிடமிருந்து ஒரு விவரமும் தெரியவில்லை படகில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தேன் அதிகாலையில் யாரோ வந்து தட்டி எழுப்பினார்கள் கப்பலில் கொண்டுவிட்டால் நிறைய பணம் தருவதாக சொன்னார்கள் நீங்கள் வெளித்தெழுவதற்குள் திரும்பி வந்துவிடலாம் என்று போனேன் வேறொன்றும் தெரியாது என்றான் மேலே கண்ட வரலாறுகளில் ஆழ்வார்க்கடியான் தான் அறிந்த வரையில் ஒன்று விடாமல் இளவரசரிடம் கூறினான் பின்னர் இளவரசே வந்தியத்தேவன் கடலில் குதித்து பாய்ந்து சென்றபோது அவனை தொடர்ந்து நானும் போகலாமா என்று முதலில் நினைத்தேன் ஆனால் எனக்கு கடல் என்றால் எப்போதுமே சிறிது தயக்கம் உண்டு நன்றாக எனக்கு நீந்த தெரியாது அத்துடன் அதோ போகிறதே அந்த கப்பலை பற்றியும் எனக்கு சிறிது சந்தேகம் ஏற்பட்டது அதில் தாங்கள் ஏறி போவது சாத்தியமில்லை என்று தோன்றியது இன்னும் அந்த கப்பல் சோழ நாட்டு கப்பலாக இருக்க முடியுமோ என்ற ஐயமும் உண்டாயிற்று இதை பற்றி சேனாதிபதியிடம் கூறினேன் இருவரும் இங்கே வந்து பார்த்து முடிவு செய்வது என்று தீர்மானித்து கொண்டு வந்தோம் தங்களை பார்த்த பிறகுதான் எங்கள் மனம் நிம்மதி அடைந்தது என்றான் ஆழ்வார்க்கடியான் கூறியதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு வந்த அருள்மொழிவர்மர் ஆனால் என் மனதில் நிம்மதி இல்லை திருமலை வந்தியத்தேவன் அந்த கப்பலில் போகிறான் அவனை பழுவேட்டரையர்கள் பிடித்து பாதாள சிறையில் தள்ளிவிடுவார்கள் என்றார் அப்போது சேனாதிபதி இளவரசே அந்த கொடியவர்களின் அதிகாரத்தை எதற்காக பொறுத்திருக்க வேண்டும் தாங்கள் மட்டும் சம்மதம் கொடுங்கள் அடுத்த பௌர்ணமிக்குள் பழுவேட்டரையர்களின் அதிகாரத்தை தீர்த்து கட்டி அந்த பாத அவர்களையே அடைத்து விடும்படி மருகாரியம் பார்க்கிறேன் ஐயா என் தந்தையின் விருப்பத்துக்கு விரோதமாக நான் அணுவளவும் நடந்து கொள்வேன் என்று தாங்கள் கனவிலும் எதிர்பார்க்க வேண்டாம் என்றார் இளவரசர் இந்த சமயத்தில் குதிரை ஒன்று வேகமாக வரும் சத்தம் கேட்டு எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள் சற்று தூரத்திலேயே அந்த குதிரை நின்றது முகக்கயிறு உட்கார ஆசனம் ஒன்றுமில்லாமல் அந்த குதிரை மேல் ஏறி வந்தவள் ஒரு ஸ்திரீ என்று அறிந்ததும் அனைவரும் வியப்படைந்தார்கள் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்